நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே தெற்கு பாப்பான்குளம் கிராமத்தில் கரடி ஒன்று இரவில் குடியிருப்பு பகுதிகளில் சுற்றித் திரியும் காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியானது. இதேபோன்று மணிமுத்தாறு, பாபநாசம் மற்றும் அதை சுற்றியுள்ள மலையடிவார கிராமங்களில் கரடிகள் நடமாட்டம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.